கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எபிரேயர் 11:5. விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்து கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்து கொண்டபடியினாலே அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்து கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். ஆமென். ஏனோக்கு தேவனை பிரியப்படுத்துவதையே தன் வாழ்க்கையின் குறிக்கோளாக தெரிந்து கொண்டார். எதை செய்தால் தேவன் என் மேல் பிரியப்படுவார், ஆண்டவரை எப்படி மகிழ்ச்சிப்படுத்தலாம், எப்படி அவருக்கு பிரியமானபடி ஜீவிக்கலாம் என்பவையே அதற்கான கேள்விகளாக அவருக்குள் இருந்தது. ஏனோக்கு தேவனை பிரியப்படுத்த கையாண்ட வழி விசுவாசம் என்பதாகும். ஆகவேதான் அந்த வசனத்தின் ஆரம்பமே விசுவாசத்தினாலே ஏனோக்கு என்று எழுதப்பட்டுள்ளது. ஒரு நாள் விசுவாசத்தோடு ஏனோக்கு கர்த்தருடைய கரத்தை பிடித்தார். கர்த்தர்தான் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார். ஆகவேதான் தேவனுடைய கரத்தை விசுவாசத்தோடு பிடித்த ஏனோக்குக்குள் ஒரு பலத்த விசுவாசம் எழுந்தது. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் எனது தேவன், மரணத்தை காணாதபடி என்னை நடத்துவார் என்பதே அந்த விசுவாசம். ஏனோக்கின் விசுவாசமே அவரது உயர்வுக்கு காரணமாய் அமைந்தது. வேதம் சொல்லுகிறது, விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசமே ஒருவனை ரட்சிப்பிற்குள் வழி நடத்துகிறது என்று. ஏனோக்கு விசுவாசத்தினாலே கர்த்தரோடே கூட நடந்தார். வானாதி வானங்களை உண்டு பண்ணின தேவன் மனிதரோடு சரிசமமாய் நடக்கக்கூடியவர், மனுஷரின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் என்ற நம்பிக்கையே பெரிய விசுவாசம் இல்லைங்களா? அப்படி தேவனோடு நடந்த ஏனோக்கு அதன் மூலம் தேவனிடத்தில் இருந்து பிரியத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொண்டார்.
கர்த்தரோடு நடக்க நடக்க விசுவாசம் பெருகுகிறது. கர்த்தரோடு நேரடியாக பேசி சம்பாஷிப்பது என்பது எத்தனை மகிமையான அனுபவம். அந்த விசுவாசத்தினாலே ஏனோக்கு கர்த்தருக்கு பிரியமானவனாக காணப்பட்டது மட்டுமல்ல, மரணத்தையும் காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டார். கர்த்தர் மேல் நீங்கள் பூரண விசுவாசம் வைத்தால் நிச்சயமாகவே கர்த்தருக்கு பிரியமானவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தரும் உங்களை குறித்து சாட்சி கொடுப்பார். மோசேயை குறித்து, என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்றும், தாவீதை குறித்து என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் என்றும், நாத்தான்வேலை குறித்து கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றும், யோபுவை குறித்து உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றும் சாட்சி கொடுத்தார். இல்லைங்களா? எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை குறித்தும் கர்த்தர் விதமாகவே சாட்சி கொடுக்க வேண்டும் இல்லைங்களா? அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்படியே யோசிச்சு பார்ப்போமா? அன்று நூற்றுக்கு அதிபதி, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று எப்படி தன்னை தாழ்மைப்படுத்தி ஆண்டவரிடத்தில் கெஞ்சினானோ அந்த தாழ்மை நம்மிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அன்று பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொட்டால் சுகமாவேன் என்று விசுவாசித்தாலோ அந்த விசுவாசம் நம்மில் இருக்க வேண்டும். மூன்றாவது, தன் பிள்ளையை சுகப்படுத்த இயேசுவிடம் வந்த தகப்பன், நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது இயேசு, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்று சொன்னவுடன், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு வேண்டிக் கொண்டது போல நாமும் தேவனுடைய பாதம் அமர்ந்து என் அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர்கள் கர்த்தரை நோக்கி எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது போல நாமும் கர்த்தரிடம் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி நாம் தாழ்மையோடும் பரிபூரண விசுவாசத்தோடும் அனுதினமும் அவர் பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம் என்றால் நிச்சயம் நாமும் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்போம். இருப்போமா மாட்டோமா? யோசிச்சு பாருங்களேன். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ இன்றே அவர் பாதம் அமர்வோம். அவர் எதிர்பார்க்கிற அந்த தாழ்மை, அந்த விசுவாசம், அந்த பய பக்தி, கீழ்ப்படிதல் அனைத்தும் ஒருங்கே அவர் பாதம் அமர்ந்து நாம் தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். அவரே நம்மை குறித்து சாட்சி சொல்வார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.